அது என்ன டே பிரதீப் வாயா வாமா டே சொல்லக்கூடாது. Side hi. இப்போ தான் இட்லி வாங்க வந்தேன் மாமா அப்படிங்கிறாங்க. என் பேத்தி 11. ஸோ அதனால் உங்கள் பேத்தி 11வது படித்தா நான் வந்து உங்களா தங்கச்சி தான். நான் கடைசி 7 பையன். அப்படியா? நான் வந்து 7வதாக இருந்தேன். பொம்பளை பிள்ளை. பாயாசம் மட்டும் வச்சிருக்கு, இன்னும் பலகாரம் சுடணும், எண்ணெயை உருக்கணும். எண்ணெயை காய்ச்சணும் பக்கி, லூசு பக்கி. நெய்யை தான் உருக்குவாங்க. அட எருமை மாடு, இது கூட தெரியாமல் வளர்த்துருக்காங்க பிள்ளைய. சரி அக்கா, நான் சாப்பிட்டு வரேன், இருங்க. நீ போய் சாப்பிட்டு துண்ணுப்புட்டு வா போ. இப்போவாது நிஜமாலே சாப்பிட போ. பாயாசம் வைக்கிறது மட்டும் ஆண்களோட வேலை. அப்படியா? நீங்கள் தான் என் மகள், கோபம் வராது. அப்படின்னா நானும் உங்களை வந்து ஜிஜி மோகனன் அப்படி ஜிஜி அண்ணா ஜிஜி அண்ணான்னு கூப்பிட்டு பழகி போச்சு அண்ணா. அது எப்படி அப்பான்னு டக்குன்னு. எங்கள் அப்பா வந்து 1900 இல்லை 2005இல் எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாங்க. 2005 29 தேதி. அப்போது இறக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு வயசு வந்து, அப்பா எத்தனை வயசுலக்கா இருந்தாங்க? நம்ம அப்பா 73 வயசு. எப்போ? 2005இல். இப்போ எங்கள் அப்பா இருந்தால் எத்தனை வருஷம் இருக்கும் தெரியுமா? 73, 94 வயசு இருக்கணும் எங்கள் அப்பாவுக்கு. உங்களுக்கு 67 வயசு தானே, அதனால நீங்கள் எனக்கு அண்ணன் தான். மீதி உள்ள வேலையெல்லாம் அந்த கேப்பில் ஓடி வந்துட்டேன். அப்படியா? என்னடா சமையல் பிரதீப்பு? அடேய் என் தம்பியை வாடா போடான்னு கூப்பிடாதடா, கோச்சுக்குவான்டா. இப்போ சொல்லுங்க, எங்கள் அப்பா இருந்திருந்தால் 73, 93 வயசு இருக்கணும். ஓகேவா? சிங்கக்குட்டி சிரிக்குது. ஆமாம், நீ என்ன வில்லன்னு பேர் வச்ச, இப்போ சிங்கக்குட்டி. கோச்சிக்க மாட்டான், கோச்சுக்குவான்டா, கோவக்கார பயப்புல. நானே அவனை வாடா போடான்னு கூப்பிட்றதில்ல, ஏதோ ஒரு சந்தர்ப்ப வசத்தில் கூப்பிடுவேன் வாடா போடான்னு, பாசம் அதிகமானா. ஜிஜி அண்ணா இருக்கீங்களா? நீங்கள் அண்ணன் தான் எனக்கு. அன்புள்ள அண்ணா அண்ணா இருக்கீங்களா அண்ணா அண்ணா?
என் மனசு மாமனுக்கு சத்தியமா சொல்லுங்க. இன்னும் என்ன வேணும் என்ன உத்தரவு போட சொல். என்ன கமெண்ட் வரல? லைவை கட் பண்ண வேண்டியதானே? என்ன கோவிலில் நீ சமைக்கிற வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்ட ஸ்ரீதரு? சொல்லு. வாங்க பிரியா குட்டி, ஹாய். எப்படி இருக்கீங்க பிரியா குட்டி? வேலையில் ஜாயின் பண்ணிட்டீங்களா? New job. நம்மளோட ஃபேவரட் வில்லன் எப்படி இருக்கிறார் சொல்லுங்க. தமிழண்ணாவின் தங்கை தேவி பிரியா. இப்போ என்ன என்னோட மொபைலில் ஒரு ஆப்ஷன் கம்மியாக இருக்குது. ஃபோட்டோ வைக்கிற ஆப்ஷனு கட் பண்ணிட்டாங்க என்னோட மொபைலில். ஏன்?